தாய் தமிழ் உறவுகளுக்கு காலை வணக்கங்கள். உடனே விழி தமிழா தம்பி ஜெபக்குமாருக்கும் பிரியகுமார் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. நான் உங்களுக்கு உண்மையிலே மனமாற வாழ்த்து சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா நீங்க ரொம்ப சிறு வயதிலேயே ரெண்டு பேரும் நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சியெல்லாம் இந்த கட்சியில போய் சேரலாமா, இல்லை இந்த கட்சியில பயணிக்கலாமா, இல்லை இந்த கட்சி கரை சேருமான்ற ஒரு எண்ணம் வந்து இளைஞர்கள் மத்தியில சுத்திக்கிட்டு இருக்கும்போது அந்த கட்டத்துல நீங்கெல்லாம் வந்து ஒரு பெரும் துணையா நின்றவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு. ஏன்னா அப்பெல்லாம் சீமான் பின்னால ஏன் போற, சீமான் பின்னால போய் ஏமாறாத, நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஒரு கட்சியா, இதெல்லாம் ஒரு வந்து ஒரு இனவாத கட்சி, பிரிவினைவாத கட்சி, இதுக்கு மேல வந்து அவங்க வந்து பயங்கரவாத கட்சின்லாம் பிராண்ட் பண்ணாங்க. அப்புறம் என்ஐஏ சோதனை எல்லாம் நடந்துச்சு. இந்த மாதிரி பல சம்பவங்கள் இக்கட்டான நேரங்கள் எல்லாம் வந்து நீங்க துணை நின்றுருக்கீங்க. அந்த மாதிரி நேரத்தை நீங்க உங்களோட சேனல்களெல்லாம் அவங்க பிளாக் பண்ணி திமுக அரசுனால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதுக்கப்புறம் அந்த வெள்ளத்தின் சமயத்துல நீங்க திருப்பி ஏகலைவன் அவர் ஐயா கூட இருந்து நீங்க உருக்கமா பேசினதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். உண்மையிலே உங்களை வந்து மனதாரமா மனதார வாழ்த்துற ஒரு நபர்ல இந்த யூஎஸ்ல இருந்து இந்த அருணும் ஒருத்தன். அதனால உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். உண்மையிலேயே எந்த ஒரு மாற்று கருத்தும் உங்களோட இதுல இல்லை, எனக்கு எந்த ஒரு வருத்தமும் இல்லை. நீங்க நீங்க வந்து இப்போ ஒரு விஜய் அவர்களை வந்து தாங்கி பிடிக்கிறதுக்கும் அண்ணன் சீமான் அவர்களிடம் வந்து சில கேள்வி எழுப்புறதுக்கும் உங்களுக்கு எல்லா எல்லா வகையிலையும் தார்மீக உரிமை இருக்கு. அதனால வந்து நீங்க அதை பத்தி எல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க. நீங்க இந்த இந்த கட்சியில பயணிக்கும் போது மிக உங்க நேரத்தை செலவு பண்ணியிருக்கீங்க, உங்க சிந்தனைகளை செலவு பண்ணியிருக்கீங்க, உங்க உங்க பணங்களை செலவு பண்ணியிருப்பீங்க, உங்க உழைப்பை போட்டிருப்பீங்க. அது எல்லாமே பாராட்டத்தக்கக்கூடியது, போற்றக்கூடியது. இங்க யாருமே வந்து உங்களை தவறா நினைக்க மாட்டாங்க. நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அடுத்தது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது வந்து நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து பயணிக்கிறவங்களுக்கு நான் சொல்ல வரேன். நாம் தமிழர் கட்சி ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறவங்களுக்கும் நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து பயணிக்கிறவங்களுக்கும் இதை வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது என்கிட்ட ஒருத்தர் இங்க திராவிட கருத்தியில ரொம்ப நாளா பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்லுவார், என்னோட அரசியல் ஆர்வமும் நான் வந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னா என்னோட சிந்தனைகளை வந்து அவர்கிட்ட பகிரும்போது, அவர் ஒரு அவர் குடும்பத்துல கம்யூனிஸ்ட் இருக்காங்க, அவங்க வந்து திராவிட கட்சிகள்ல இருந்திருக்காங்க, அவர் வந்து ஒரு பெரியாரிஸ்ட், கோர் பெரியாரிஸ்ட், அவர் ஒரு ஏத்திஸ்டும் கூட, அவர் கடவுள் நம்பிக்கை கிடையாது, அதனாலே அவர் பெரியாரிஸ்ட். அவர் வீட்டுல கருணாநிதி அவர்கள் சிலை, அண்ணா அவர்கள் சிலை எல்லாம் இருக்கும். அவர்கிட்ட இவங்கெல்லாம் என்னென்ன செஞ்சிருக்காங்க, ஏன் ஆதரிக்கிறீங்க அப்படின்னு அவரை வந்து எதிர்கருத்து உள்ளவங்கள்ட்டையும் வந்து நான் நிறைய பேசுவேன், புரிஞ்சுப்பேன். அப்பதான் நம்ம அரசியலை நம்ம வந்து தகவமைச்சுக்க முடியும். அவர் சொல்லுவார், அரசியல்னா நீ என்ன சாதிக்கணும்னு நினைக்கிற, என்ன பண்ணணும்னு நினைக்கிற அப்படின்னு கேட்பார். அப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஒரு இந்த அமைப்பை மாற்றணும், இந்த மாதிரி சில விஷயங்கள் என் வாழ்க்கையில நான் நான் வந்து பாதிக்கப்பட்ட சில தருணங்கள், அந்த பட்டறிவு அதெல்லாம் பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது, அருண் நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இந்த எஸ்டாப்ளிஷ்ட் அமைப்பு வந்து வந்தது வந்து ஒரு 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 நைட்லயோ ஒரு நாள்லயோ உருவாக்கி வந்தது கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு சுதந்திரத்துல இருந்து ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேல பயணித்து இந்த மாதிரி ஒரு அமைப்பை நோக்கி வந்திருக்கோம்.
இதை தகர்த்துட்டு நீ புதுசா ஒரு அமைப்பு கட்டணும் அப்படின்னா அது வந்து உன் வாழ்க்கையே இந்த அரசியலுக்கு அர்ப்பணிச்சாதான் உன்னோட இந்த வாழ்நாள்ல அதை காப்பாற்ற முடியும், அதை செய்ய முடியும், நீ நீ கொண்ட இலக்கை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லுவார் சொன்னார். அது வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம். ஏன்னா ஏற்கனவே இருக்கிற எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிஸை உடைச்சி, எஸ்டாப்ளிஷ்டு அரசாங்கங்களை உடைச்சி, அமைப்புகளை உடைச்சி புதுசா கட்டணுங்கிறது உங்க வாழ்க்கையை வந்து அதுக்கு நீ தயாரா இருக்கியா அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. அப்போ நமக்கு அப்பதான் ஒரு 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 அலாம் அடிக்கும். ஓஹோ, அப்போனா நமக்கு எவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்கு, எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, அதுக்கப்புறம் இப்போ வந்து எலெக்ஷன்ஸ்லாம் பெரிய காஸ்ட்லி அஃபேர் ஆயிருச்சு, இதெல்லாம் தாண்டி நம்ம நிற்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம்லாம் எழும். ஆனா அதுக்கு மேலே உறுதி இருக்கிறவன் என்ன பண்ணுவான்னா அதை எப்படி செய்யலாங்கிறத பத்தி தான் யோசிப்பானே தவிர அதை வந்து பின்வாங்க மாட்டான். இந்த நாம் தமிழர் கட்சியில இருக்கவங்களாம் முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து முதல் சம்பவம் கிடையாது. இந்த மாதிரி வந்து இது ஏன் நடக்குது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டத்துல நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறாங்க, சீமான் அவர்களை விட்டு வெளியேறாங்கன்னா அது ஏன் நடக்குதுன்னு முதல்ல புரிஞ்சுங்க. அவங்க வந்து என்ன என்ன நம்பிக்கையில் உள்ள வர்றாங்கன்னா, சீமான் இந்த இந்த தத்துவத்தை வந்து கரை சேர்த்துருவாரு, சீமான் இந்த தத்துவத்தை கொண்டு போய் ஆட்சியில ஏத்திடுவாரு, சீமான் இந்தந்த பிரச்சனைகளுக்காக போராடுவாரு, நான் சீமான் ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில உள்ள வர்றவங்க. அப்படி பார்த்து வந்தவங்க தான் ராஜவேல் நாகராஜன் அவர்களும் முதல்ல இந்த மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியை சப்போர்ட் பண்ணி பெரிய ஆளானாரு. பாண்டி அவர்களும் நாம் தமிழர் கட்சி சப்போர்ட் பண்ணுவார் முன்னாடி. முதல்ல எல்லாம் சீமான் அவர்களை பேட்டி எடுத்து அவர் பெரிய ஆளானாரு. அதுக்கப்புறம் இவரு அந்த அந்த விக்கின்ற பையன் அவரு, அதுக்கப்புறம் இவர் நம்ம ராஜீவ்காந்தி, இவங்க கல்யாண சுந்தரம், அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள், அப்புறம் அண்மையில கூட நிறைய பேர், அந்த மாதிரி நிறைய பேரை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஒருத்தர் பேர் எடுத்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. அப்படி நிறைய பேர் வந்து வெளியேறுவாங்க. இது காரணம் என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க அவங்க மேல, அதாவது ஒரு தத்துவத்தை ஏத்து நிற்கும் போது அவங்க இந்த தத்துவத்துக்கு தத்துவத்தை கொண்டு போய் கரை சேர்த்துருவாங்கன்ற நம்பிக்கையை விட சீமான் அவர்கள் மேல அதிகமா நம்பிக்கை வைக்கிறது தான் வந்து இதுக்கு காரணம். அப்ப அந்த நம்பிக்கை அவங்க வந்து இப்போ ஸ்டாலின் அவர்களை போய் பார்த்துட்டாருங்கிற போது அந்த நம்பிக்கை அவங்களுக்கு குறையுது. உங்களுக்கு புரியுதா? அது ஏன்னா அவங்க மேல வச்ச நம்பிக்கையோட இந்த சீமான் அவர்கள் மேல நம்பிக்கை அதிகமா வைக்கிறாங்க. முதல்ல ஒரு தத்துவத்தை பின்பற்றி நிக்கணும்னா அந்த தத்துவத்தை முதல்ல நம்பணும். நீ முதல்ல கன்வின்ஸ் ஆகிக்கணும், இதுதான் சரியான தத்துவம், இதுதான் சரியான பாதை, இதுதான் சரியான கொள்கை, இதை நோக்கி தான் பயணிக்கணுங்கிறது முதல்ல நம்ம நமக்கு அந்த கன்வின்சிங் வேணும், கன்வின்ஷன் வேணும். அதுக்கப்புறம் தான் அது எடுத்துட்டு போற மீன்ஸ் நமக்கு இருக்கான்னு பார்க்கணும், அதை எடுத்துட்டு போற சுதந்திரம் நமக்கு இருக்கா, அதை எடுத்துட்டு போற வாய்ப்பு நமக்கு இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு எடுத்துட்டு போற தலைவன் யாருன்னு இப்ப களத்துல பாத்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள். அப்ப அதனாலதான் சீமான் அவர்களை ஆதரிக்கிறோம். அந்த கொள்கையை தாங்கி நிக்கிற வரைக்கும் தான் சீமான் அவர்கள் ஆதரிக்க ஆதரிக்கிறது. அப்போ அதனால அந்த அந்த கொள்கை தவறான கொள்கைன்னு ஆயிராது. அதனால நீங்க அதை பத்தி கவலைப்படவே வேண்டாம். இந்த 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 மாதிரிப்பட்ட ஒரு தத்துவத்தை எடுத்துட்டு போறதுக்கு, வாழ்க்கையை அர்ப்பணிச்சு எடுத்துட்டு போகக்கூடிய தத்துவத்துக்கு வந்து பல தலைமுறை அந்த டெடிகேஷன் தேவைப்படும், அந்த இது அந்த உழைப்பு தேவைப்படும், எல்லாம் தேவைப்படும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இந்த தம்பிக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த தம்பி இந்த தத்துவத்தின் பால் நின்னனால தானே அந்த சரி அப்படிங்கிற ஒரு வலிமையை சேர்த்தீங்க அந்த தம்பிக்கு. இன்னைக்கு அந்த தம்பி வந்து சீமான் அவர்கள் ஸ்டாலின் அவர் நீங்க எதிர்த்து நின்ன ஒரு கட்சியை ஸ்டாலின் அவர்களை போய் பார்த்தோம்னா அவனால தாங்கிக்க முடியல. அவன் வெளியே வெளியே அவன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டான். இந்த திமுக இறக்குறதுக்கு சீமான் அவர்களால முடியாது, விஜய் அவர்களால முடியுதான் முடியும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு நிலைப்பாடை மாற்றான். அதுல எந்த தவறும் இல்லை. அவனுக்கு திமுகவை காலி பண்ணணும், அதுக்கு சீமான் அவர்களால முடியாதுன்னு ஒரு ஒரு முடிவு எடுக்கிறான். ஆனா திமுகவை எதிர்க்கிறதுக்கு சீமானால முடியலன்னா என்னால முடியும்னு நினைக்கிறவங்க தான் வந்து தொடர்ச்சியா இந்த தத்துவத்தை தூக்கிட்டு பயணிப்பாங்க. இது வந்து அந்த தத்துவத்தை தூக்கி பயணிக்கிற ஒரு வேலையை தவிர தலைவனை தூக்கி பயணிக்கிற வேலை இல்லை. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்ப என்ன பண்ணலாம், இந்த மாதிரி போயிட்டாங்களே, சில பேர் போறாங்களே, பெரிய நம்ம ஆதரவு கொடுத்தோமே, சில பேர் போறாங்களேன்னா என்னன்னா வாழ்த்திட்டு என்ன பண்ணுங்க, இப்ப அந்த மூன்றரை லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு விரல தானே நீங்க தொட்டிருப்பீங்க. அந்த விரல நீங்க வேற இன்னொரு ஆள் இன்னொருத்தர் வந்து அடுத்த ஒரு யாருக்கு மேல நீங்க நம்பி வைக்கிறீங்களோ அப்படியே அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் மாத்தி இந்த பக்கம் போடுங்க. இது எவ்வளவு நேரம் ஆக போகுது உங்களுக்கு? நீங்க உடனே வெளி தமிழா அந்த தம்பி ஜெபகுமாரும் பிரியகுமார் அவர்களும் பேசும்போது நீங்க அதை பார்த்துட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நொடி தானே, ஒரு நொடியில தானே அந்த ஆதரவு கொடுத்தீங்க. அந்த ஒரு நொடி ஆதரவை இன்னொருத்தருக்கு கொடுங்க, இன்னொருத்தருக்கு போய் சந்தாதாரர் ஆகுங்க. யாரும் வந்து இப்போ இப்போ உங்களுக்கு வந்து உங்க பேச்சுல உண்மையும் நேர்மையும் வார்த்தையில சத்தியமும் இருக்கிற நண்பன் யா ஒரு நபர் யாரு, அவங்க வந்து என்ன கருத்து சொல்றாங்க, அது உங்க இதயத்தை தொட்டுச்சுன்னா அந்த இடத்துல ஆதரவு கொடுங்க. அவங்க சொல்ற கருத்து சரியா இருக்கான்னு பாருங்க, அவ்வளவுதானே. இதுல பெரிய விஷயம் ஒண்ணும் இல்லையே. அந்த மூன்றரை லட்சம் இன்னொரு இன்னொரு மூன்றரை லட்சமா இன்னொரு இடத்துக்கு போய் சேரட்டும். அந்த தம்பி அந்த தம்பி இது வரைக்கும் பண்ணதுக்கெல்லாம் வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு கொள்கை எடுத்துட்டு போவோம். இது வந்து ஒரு ஜெனரேஷனல் மூவ்மெண்ட். இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும். சிந்தித்து பாருங்க, கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளமுடன்.